அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு ஆரம்பம். தேசிய ஐக்கியம் அவசியம். பல கட்சி அரசியலை ஏற்றுக்கொள்கின்றேன். அஸ்வெசும கொடுப்பனவு அதிகரிப்பு. மாணவர்களுக்கு கற்றல் உபகரணம் கொள்வனவிற்காக கொடுப்பனவு. அக்ராசன உரையில் ஜனாதிபதி தெரிவிப்பு. 10வது பாராளுமன்றத்தின் சபாநாயகராக கலாநிதி அசோக் ரங்வல தெரிவு. பிரதி சபாநாயகராக ரிஸ்வி சாலி. மேல் மாகாணம் உள்ளிட்ட பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் சாத்தியம். சிறு பிள்ளைகளிடையே தூர பார்வை குறைபாடு அதிகரித்துள்ளதாக சுகாதார பிரிவு எச்சரிக்கை. திக்வெல்லவில் துப்பாக்கி பிரயோகம், ஒருவர் பலி.
இனி விரிவான செய்திகள். இலங்கை ஜனநாயக சோசியலிச குடியரசின் 10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இன்று காலை 10 மணிக்கு ஆரம்பமானது. இதன்போது புதிய சபாநாயகராக கலாநிதி அசோக ரங்வல தெரிவு செய்யப்பட்டார். இதற்கமைய நாட்டின் 22வது சபாநாயகராக அசோக ரங்வல பதிவாகியுள்ளார்.
10வது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் முதல் பணியாக புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டார். புதிய சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி அசோக் ரங்வலவின் பெயரை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்தார். இதனை அமைச்சர் விஜித ஹேரத் வழிமொழிந்தார். சபையின் ஏகமனதான தீர்மானத்திற்கமைய கலாநிதி அசோக் ரங்வல சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டார். சபாநாயகரின் சத்திய பிரமாணத்தை தொடர்ந்து அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டாக சத்திய பிரமாணம் செய்தனர்.
10 වැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධූරය සඳහා ඔබ පත්වීම
10வது பாராளுமன்றத்தின் சபாநாயகராக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டமைக்காக வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த பதவிக்கு தகுதியானவர் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம். உங்கள் அரசியல் வரலாற்றில் மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு மக்களுக்காக முன்னின்ற சுத்தமான அரசியல்வாதி என்ற அடிப்படையில் வரலாற்று சிறப்புமிக்க பாராளுமன்றத்தில் சபாநாயகராக நியமிக்கப்பட்டமையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். பாராளுமன்றத்தின் மீயுயர் தன்மையை பேணி பாதுகாத்து பாராளுமன்றத்தை எமது நாட்டு மக்களுக்கு மீண்டும் ஒருமுறை நம்பிக்கையை ஏற்படுத்தும் இடமாக மாற்றவும் மக்களுக்காக முன்னிற்கும் இடமாக மாற்றவும் நீங்கள் தலைமைத்துவம் வழங்குவீர்கள் என நம்புகின்றேன்.
මම තරයේ විශ්වාස කරමි. බොහොම ස්තුතියි.
කතානායකවරයා හැටියට
சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட உங்களுக்கு எமது வாழ்த்துகள். அரசியலமைப்பின் பிரகாரம் நிலையேற் கட்டளையின் பிரகாரம் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு சக்தி கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
ලැබේවා කියා ප්‍රාර්ථනා කරනවා.
අපි කවුරුත් මේ රටේ මේ වෙනස
மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என வாக்களித்த மக்களின் தீர்ப்பினை ஏற்றுக்கொள்கின்றோம். நான் இங்கு ஒரு விடயத்தை கூற வேண்டும். வரலாற்றினை திருப்பி பார்க்கும் போது விகிதாசார தேர்தல் முறை முன்னெடுக்கும் போது அனைத்து சிறிய கட்சிகளுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுகின்றேன். இந்த சபையினுள் பக்கச்சார்பற்று செயற்படவும் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என அனைவரையும் பாதுகாப்பீர் என்ற எதிர்பார்ப்புடன் உங்களுக்கு எதிர் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன்.
මම අසුන් ගන්නවා. ස්තුතියි.
ගරු මන්ත්‍රීවරුනි,
இந்த உயரிய சபையின் 10வது பாராளுமன்றத்தில் சபாநாயகராக என்னை தெரிவு செய்தமைக்கு முதலில் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உயர் பதவிக்கு நான் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நன்றி கூறுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன்.
මේ අවස්ථාවක් කරගනිමි.
இதனைத் தொடர்ந்து பிரதி சபாநாயகராக முகமது ரிஸ்வி சாலியின் பெயரை சபை முதல்வர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்மொழிந்தார். இதனை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வழிமொழிந்தார். சபையின் ஏகமனதான தீர்மானத்திற்கமைய 10வது பாராளுமன்றத்தின் பிரதி சபாநாயகராக டாக்டர் முகமது ரிஸ்வி சாலி தெரிவு செய்யப்பட்டார். 10வது பாராளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தவிசாளராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதற்கான முன்மொழிவை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி முன்வைக்க பாராளுமன்ற உறுப்பினர் சமன்மொழி ரணசிங்க அதனை வழிமொழிந்தார்.
10வது பாராளுமன்றத்தின் முதலாவது சபை அமர்வில் அக்ராசன உரை நிகழ்த்துவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்துக்கு வருகை தந்தார். சபாநாயகர் அசோக ரங்வல மற்றும் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் ஆகியோர் ஜனாதிபதியை வரவேற்று பாராளுமன்றத்துக்குள் அழைத்துச் சென்றனர்.
ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 33 වෙනි ආ ව්‍යවස්ථාව අනුව පාර්ලිමේන්තු සභාවාරයක් ආරම්භයේදී ආණ්ඩුවේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීමටත් ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාවේ 33 වෙනි ආ අනු ව්‍යවස්ථාව අනුව පාර්ලිමේන්තුවේ මංගල රැස්වීම් වල මුලසුන දැරීමටත් ජනාධිපතිවරයාට බලතල හිමිවනවා. මේ ඔබ දකින්නේ සම්ප්‍රදායානුකූලව ගරු කතානායකතුමන් සහ පාර්ලිමේන්තු මහලේකම්තුමිය විසින් ගරු ජනාධිපතිතුමන් පාර්ලිමේන්තුවට කැඳවාගෙන යනු ලබන ආකාරයයි. පාර්ලිමේන්තුවේ සෑම සභාවාරයක් ආරම්භයේදීම ආණ්ඩුවේ ප්‍රතිපත්ති ප්‍රකාශය ඉදිරිපත් කිරීම ජනාධිපතිවරයා විසින් සිදු කරනු ලබනවා. මෙහිදී සිය ආණ්ඩුවේ ඉදිරි දැක්ම පිළිබඳ සවිස්තරාත්මක විග්‍රහයක් ජනාධිපතිවරයා විසින් සිය ප්‍රතිපත්ති ප්‍රකාශය මගින් පාර්ලිමේන්තුවට සහ මහජනතාවට ඉදිරිපත් කරනු ලබනවා. ගරු ජනාධිපතිතුමන් පාර්ලිමේන්තුවට පිවිසීමේදී තඹදොර පසු කර රිදී දොර සහ තඹදොර අතරදී වෙනදා ජයමංගල ගාථා ප්‍රකාශ කළද මෙවර එම කටයුතු සූදානම් වන්නේ නැහැ. ඒ වගේම තමයි ආචාර වෙඩිමුර සහ ත්‍රිවිධ හමුදා ආචාර වලින් තොරවයි මෙවර පාර්ලිමේන්තුවේ දසවන සැසිවාරය ආරම්භ කිරීම සිදු කරනු ලබන්නේ.
අපිට දේශපාලන විවිධ මතිමතාන්තර දරන්න පුළුවන්.
நாம் பல்வேறு அரசியல் கருத்துக்களை கொண்டிருக்கலாம். ஆனால் நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு பொறுப்புடன் கூறுகின்றேன். மீண்டும் எமது நாட்டில் இனவாத அரசியலுக்கு இடமளிக்கப் போவதில்லை. அதே போன்று எந்த வகையிலேனும் மத கடும்போக்குவாதம் தலை தூக்குவதற்கு இடமளிக்க மாட்டேன். வேண்டிய அளவு இனவாத மோதல்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கு வாழ்கின்றனர். இந்த பூமி போதிய அளவு இரத்தத்தால் நனைந்துள்ளது. ஆறுகள் அளவிற்கு கண்ணீர் வடிந்தோடியுள்ளது. ஒருவருக்கொருவரிடையே சந்தேகம், குரோதம், அவநம்பிக்கை வலுப்பெற்றுள்ளது. இன்று இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் எமது பொறுப்பு எமது எதிர்கால சந்ததியினருக்காக அத்தகைய ஒரு அரசை உருவாக்கி கொடுக்காமல் இருப்பதற்கான பொறுப்புள்ளது. அரசியல் செய்வதற்கு தேவையான கோஷங்கள் இருக்க முடியும். பொருளாதார கோஷங்கள், ஜனநாயக கோஷங்கள் வேண்டிய அளவிற்கு முடியும். ஆனால் எவரும் மீண்டும் நாட்டில் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாத மதவாத கோஷங்களை கட்டியெழுப்ப இடமளிக்கப் போவதில்லை என்பதை உறுதிப்படுத்தி கூறுகின்றேன்.
සටන් පාඨ, ප්‍රජාතන්ත්‍රවාදීම සටන් පාඨ ඕන තරම් තියෙන්න පුළුවන්. හැබැයි කිසිවෙක් අපේ රටේ යලි දේශපාලන බලය අත්පත් කර ගැනීම වෙනුවෙන් ජාතිවාදී ආගම්වාදී සටන් පාඨ ගොඩනැගීමට ඉඩ නොදෙන බව මම ඔබට සහතික කරනවා.
இந்த மக்கள் ஆணையில் மற்றுமொரு முக்கிய நோக்கம் இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு என்னவென்றால், எமது நாட்டில் நீண்ட காலம் வலுப்பெற்று வந்த இந்த மோசமான அரசியல் கலாசாரத்தை மாற்ற வேண்டிய தேவை இருந்தது.
ඒ වගේම මේ ජනවරමේ තවත් ප්‍රධාන අපේක්ෂාවක් තිබුණා.
நான் இந்த பாராளுமன்றத்திற்கு 2000ஆம் ஆண்டு பிரவேசித்தேன்.
ඒ අපේක්ෂාව තමයි අපේ රටේ දීර්ඝ කාලයක් ගොඩනැගෙමින් ආපු මේ අයහපත් දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කිරීමේ උවමනාව තිබුණා.
நான் இந்த பாராளுமன்றத்தில் தொடர்ச்சியாக 24 வருடங்கள் செயற்பட்டுள்ளேன். ஆனால் இந்த 24 வருடங்களில் நான் நடைமுறை ரீதியில் நேராகவே கண்டுள்ளேன்.
මා මේ පාර්ලිමේන්තුව නියෝජනය කළේ 2000 වසරේදී. මා මේ පාර්ලිමේන්තුව අවුරුදු 24ක් අඛණ්ඩව නියෝජනය කොට තිබෙනවා.
இந்த பாராளுமன்றம் பின்னடைவை சந்தித்த விதத்தை கண்டிருக்கின்றேன்.
හැබැයි අවුරුදු 24 තුල අපි ප්‍රායෝගිකව මගේ ඇස් වලින් මම දැකලා තිබෙනවා මේ පාර්ලිමේන්තුව පිරිහීමට භාජනය වූ ආකාරය.
பாராளுமன்றம் தொடர்பில் மக்களின் நம்பிக்கை சீர்குலைந்த விதத்தை கண்டிருக்கின்றேன். உலகில் அனைத்து நாடுகளும் ஒரு திருப்பு முனையை அடையும் போது அரசியல் தலைமைத்துவத்தின் வழிகாட்டுதல் போன்றே அரசு துறையின் செயற்பாடு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்துள்ளது.
මේ පාර්ලිමේන්තුව කෙරෙහි ජනතාවගේ විශ්වාසය බිඳ වැටුණු ආකාරය. ලෝකයේ සෑම රටකම අලුත් හැරවුමක් ලබා ගැනීමේදී දේශපාලන නායකත්වයේ මඟ පෙන්වීම වගේම රාජ්‍ය අංශයේ ක්‍රියාකාරීත්වය වැදගත්.
அரசியல் மட்டத்தில் எந்த அளவு இலக்குகள் இருந்தாலும் அந்த இலக்குகளை நோக்கி வழிநடத்துவதற்கான இயலுமை அதற்கு அமைவான அரசியல் துறையை உருவாக்கி கொண்டால் மாத்திரமே கிடைக்கும்.
දේශපාලන අධිකාරීන්ට කවර ප්‍රමාණය බලාපොරොත්තු අපේක්ෂාවන් ඉලක්කයන් තිබුණා.
ஆகவே செயற்திறன் மிக்க அரசு சேவையை, மக்கள் நலனுக்காக செயற்படும் அரசு சேவையை நாட்டில் மீள உருவாக்க வேண்டும்.
ඒ අපේක්ෂාවන් බලාපොරොත්තු ඉලක්කයන් සඳහා මෙහෙයවිය හැකි වන්නේ ඊට සරිලන අනුගත වෙන රාජ්‍ය සේවයක් නිර්මාණය කරගන්න සමත් වුණොත් විතරයි.
அதற்காக அரச ஊழியர்களே மிகப்பெரிய பலமான ஒரு ஆணையை எமக்கு வழங்கியுள்ளனர். அது தொடர்பிலும் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம்.
ඒ නිසා අපි විශ්වාස කරනවා ඒ පිළිබඳ අපි අවධානය යොමු කොට තිබෙනවා.
மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டின் ஏனைய பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படக்கூடிய கடும் மின்னல் தாக்கங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை நிலவும் மழையுடன் கூடிய வானிலை காரணமாக ஹங்கவோ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் ஒரு அடி வரை திறக்கப்பட்டுள்ளன.
மொரகஹமுலவில் இருந்து பின்வத்த வரையான வீதியில் மண்சரிவு அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அம்பலாந்தோட்டை பிரதேசத்தில் சில நாட்களாக பெய்து வரும் மழை காரணமாக பாரகம குளம் நிரம்பியதில் சுமார் 200 ஏக்கர் அளவிலான நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
சிறு குழந்தைகளிடையே கண் பார்வை குறைபாடு அதிகரித்து வருவதாக சுகாதாரத்துறையினர் தெரிவிக்கின்றனர். தற்காலத்தில் டிஜிட்டல் திரைகளை அதிகளவில் பயன்படுத்துவதால் நிலைமை மோசமாகி வருவதாக கொழும்பு சீமாட்டி ரிஜ்வே தேசிய சிறுவர் வைத்தியசாலையின் குழந்தைகளுக்கான கண் வைத்திய நிபுணர் அனுஷா தென்னைக்கும்புர தெரிவித்தார்.
தற்போது 30% சிறுவர்கள் இவ்வாறு கண்ணோயினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த தசாப்தத்தில் இது 50% தாண்டலாம் எனவும் டாக்டர் அனுஷா சுட்டிக்காட்டினார்.
තිර භාවිතය වැඩිවීම තුළින් දරුවන් ප්‍රමාණය ඉක්මවා තිර භාවිතය තුළින් ක්‍රියාකාරකම් එළියේ බාහිර සෙල්ලම් කිරීම වගේ අවුරුදු ඇක්ටිවිටීස් අඩු වෙලා තියෙනවා.
டிஜிட்டல் திரைகளின் பயன்பாடு அதிகரித்துள்ளதால் வெளியில் விளையாடுவது போன்ற வெளிப்புற செயற்பாடுகள் தற்போது குறைந்துள்ளன. அது மட்டுமல்லாமல் வீட்டின் உள்ளேயே தங்கி, அதாவது டிஜிட்டல் திரைக்கு அருகிலிருந்து டிஜிட்டல் திரையை பார்ப்பதன் மூலம் பார்வை குறைபாடு ஏற்படுவது நிச்சயமாகும்.
ඊට අමතරව ගේ ඇතුළටම වෙලා ළඟ කාර්යයන් කියන්නේ තිරය ළඟින් තබාගෙන බැලීම තුළින් ප්‍රධාන ප්‍රවණතාවයක් ඇති වෙලා තියෙනවා අපේ අවිදුර දෘෂ්ටිකත්වය 50ක පමණ ප්‍රවණතාවයක් අවිදුර දෘෂ්ටිකත්වය තියෙනවා.
இது 2050ஆம் ஆண்டில் 50% அதிகரிக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. சிறுவர்கள் குறுகிய பார்வை என்று அழைக்கப்படும் நிலையை அடைந்தால் அது வளர்ச்சி குறைபாடு என கருதப்படும்.
ඉදිරියේදී 2050 විතර වන විට මෙය 50ක් දක්වා වැඩි වේවි කියන ඇස්තමේන්තු කරලා තියෙන්නේ.
இவ்வாறான நிலை ஏற்படும் போது சாதாரண படங்களை கூட சிறுவர்களால் சரியாக அவதானிக்க முடியாது.
ළමයින්ට අවිදුර දෘෂ්ටිකත්වය කියන තත්ත්වය ඇති වුණාම ඒක වර්ධන දෝෂයක්.
சிறுவர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் டிஜிட்டல் திரைகளை அதிக நேரம் பார்க்கும் போது கண் சோர்வு அல்லது கண் அழுத்தம் ஏற்படும்.
එතකොට ඒගොල්ලන්ට හරි පිළිවෙලට හරියට ප්‍රතිබිම්බ නාභිගත කරලා බලන්න බැහැ.
தற்போது சிறுவர்களுக்கு இருக்கும் ஒரு பொதுவான பிரச்சினை தலைவலி.
මේ ඩිජිටල් තිර භාවිතය ළමුන් හෝ වැඩිහිටියෝ අපි කාටත් ගොඩක් පාවිච්චි කරනකොට ඇහැට ආතතියක් විදිහට බලපානවා අපිට ඩිජිටල් තිර භාවිතය නැත්නම් අවභාවිතය.
இவை மூலமாக கண் நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்கின்றது. நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளில் அடுத்து கிரைம் வாட்ச்.
திக்வல்ல வலஸ்கல தோரமுறை பகுதியில் நபர் ஒருவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் ஒருவரை துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளார். சம்பவத்தில் வலஸ்கல பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடைய ஒருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. உயிரிழந்தவர் ஒரு நபரிடம் கப்பம் பெற்றமை தொடர்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் இந்த வழக்கிற்கும் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துக்கும் தொடர்பு இருப்பதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
2024 கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை திட்டமிட்டவாறு எதிர்வரும் திங்கட்கிழமை ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
உயர்தர பரீட்சை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெறும் என அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்த போதிலும் கடந்த மார்ச் மாதம் இலங்கை பரீட்சை திணைக்களம் எடுத்த தீர்மானத்தின் பிரகாரம் உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஏற்பாடுகளும் ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பரீட்சை நடைபெறும் தினங்களுக்கமைய எதிர்வரும் காலங்களில் நடைபெறவுள்ள சாதாரணதர பரீட்சை உள்ளிட்ட ஏனைய பரீட்சைகளுக்கான திகதிகள் குறித்து தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்படுமாயின் ஏனைய பரீட்சைகளுக்கான திட்டமிடல் முற்றிலும் ஒழுங்கற்றதாக மாறிவிடும் எனவும் அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்களை போல நிறைய கால்ஸ் எடுக்கிறவங்களுக்கு எந்த வலையமைப்புக்கும் 250 நிமிடங்கள் கதைக்கலாம். புதிய டயலாக் கால் பிளாஸ்டர் 198 ரூபாவை ரீலோட் செய்து ஆக்டிவேட் செய்யுங்கள்.
Dialog My Offers.
Dialog my offers, நன்மைகள் இப்ப அதிகமே. உங்களுக்கான ஆஃபர்ஸ்களை தெரிந்து கொள்ள அருகிலுள்ள விற்பனை முகவர் அல்லது my dialogue app ஊடாக மை ஆஃபரை செக் செய்யுங்கள்.
Dialog My Offers உங்களுக்கு ஏற்ற ஆஃபர்ஸ் இருக்கும் ஒரே இடம்.
Dialog My Offers.
Dialog my offers, நன்மைகள் இப்ப அதிகமே. உங்களுக்கான ஆஃபர்ஸ்களை தெரிந்து கொள்ள அருகிலுள்ள விற்பனை முகவர் அல்லது my dialogue app ஊடாக மை ஆஃபரை செக் செய்யுங்கள்.
Dialog My Offers உங்களுக்கு ஏற்ற ஆஃபர்ஸ் இருக்கும் ஒரே இடம்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் தொடர்கின்றன. இலங்கைக்கான சீன தூதுவர் கி செங்ஹோங் மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக அமைப்பினரை சந்தித்து நேற்று கலந்துரையாடினார்.
மட்டக்களப்பு பாசிக்குடாவில் உள்ள தனியார் சுற்றுலா விடுதியில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பான பல்வேறு விடயங்கள் இதன்போது கலந்துரையாடப்பட்டன. கலந்துரையாடலில் சீன தூதரக அதிகாரிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், ஊடகவியலாளர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
The Chinese government,
சீன அரசாங்கம் தொடர்ந்தும் மக்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி வருகின்றது. 1.5 பில்லியன் ரூபாய்களை இந்த வருடத்தில் வழங்கியுள்ளோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை மையப்படுத்தி வீடமைப்பு திட்டங்கள், மீன்பிடி உபகரணங்கள், உலர் உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட பல உதவிப் பொருட்களை நாங்கள் வழங்கியுள்ளோம்.
the North Province and the Eastern Province.
புதிய அரசாங்கம் பதவியேற்ற பிறகு மக்களுடைய மனநிலை, அவர்களுடைய எதிர்பார்ப்பை பற்றி அறிந்து கொள்வதற்காக, தேவைகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக அவர் இங்கே வந்தார். சுற்றுலாத்துறை அபிவிருத்திக்கு நாங்கள் இந்த எங்களுடைய களப்பு மட்டக்களப்புடைய முக்கியத்துவத்தை அவருக்கு எடுத்து எம்பினோம். அவர் அதனை மிக கவனத்தில் எடுத்து அதற்கு ஏதாவது ஒரு உரிய நடவடிக்கை செய்வதாக உறுதியளித்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்துடைய தற்போதைய நிலையும் அதனுடைய தேவைகளையும் பற்றி சொன்னோம். இங்கே புறக்கணிக்கப்படுகின்ற எங்கள் தமிழ் ஊடகவியலாளர்களுக்கு உரிய வெளிநாட்டு பயிற்சிகளை கொடுப்பதற்கு அவர் மனம் வந்து அதற்கு ஆவண செய்வதாக சொன்னார்.
ஹம்பாந்தோட்டை சூரிய வெவ பகுதியில் யானைகள் நடமாட்டம் அதிகமுள்ள பகுதியில் உள்ள குடும்பத்துக்கு புதிய வீடொன்றை வழங்குவதற்கு இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. இது கம்மெதவின் மற்றுமொரு சமூக பணியாகும்.
ஹம்பாந்தோட்டை வல்சப்புகல பகுதியைச் சேர்ந்த HM Sandamali 2 பிள்ளைகளின் தாயாவார். தனது வாழ்க்கையை நகர்த்துவதற்காக அவர் கணவருடன் சேர்ந்து கூலி தொழில் செய்கின்றார். தனது உழைப்பின் மூலம் வரும் வருமானம் பிள்ளைகளின் கல்விக்கு கூட போதுமானதாக இல்லை. நிம்மதியாக வாழ்வதற்கு வீடொன்று இன்மை இவர்களின் முக்கிய பிரச்சினையாகும். காட்டு யானைகள் அதிகம் வாழும் வல்சப்புகல பிரதேசத்தில் உள்ள இந்த வீடு மிகவும் பாதுகாப்பற்றதாகவும் பாழடைந்ததாகவும் காணப்படுகின்றது. ஹம்பாந்தோட்டை பிராந்திய செய்தியாளர் ஊடாக இந்த செய்தியை நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியில் அறிக்கையிட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கம்மெத்தவிடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கமைய சந்தமாலி குடும்பத்திற்கு புதிய வீட்டினை நிர்மாணிக்க தீர்மானிக்கப்பட்டது. மெட்சிலி எர்லிச் இந்த திட்டத்திற்கு நிதி உதவி வழங்கியுள்ளார். கம்மெத்த செயலாளர் நாயகம் பிரசன்னா துக்கோரள தலைமையில் அடிக்கல் நாட்டும் நிகழ்வு இன்று நடைபெற்றது. கம்மெத்தவின் இந்த திட்டத்தின் ஊடாக மற்றொரு குடும்பத்தின் கண்ணீர் கதைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படவுள்ளது.
இந்திய தொழிலதிபர் கௌதம் அதானி மீது அமெரிக்காவில் லஞ்சம் மற்றும் மோசடி குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. இந்தியாவில் சூரிய சக்தி மின்சாரம் தொடர்பில் ஒப்பந்தங்களை பெறுவதற்கு அந்நாட்டு அதிகாரிகளுக்கு $250 மில்லியன் லஞ்சம் வழங்க முற்பட்டதாக இந்திய தொழிலதிபர் கௌதம் அதானி மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. லஞ்சம் தொடர்பான தகவல்களை மறைத்து அமெரிக்க முதலீட்டாளர்களிடம் பெரும் தொகை முதலீடுகளை திரட்டியதாக நியூயார்க்கில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதானியின் இந்த செயல் வெளிநாட்டு முதலீட்டு சட்டப்படி தவறானது என தெரிவித்து நியூயார்க் பெடரல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்திய கூட்டு நிறுவனமான அதானி குழுமத்தின் தலைவர் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நிறுவனத்தின் 2 நிர்வாகிகள் மீதே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. லஞ்சம் வழங்கும் திட்டத்தை முன்னெடுப்பதற்காக பல சந்தர்ப்பங்களில் அதானி இந்திய அரசாங்க அதிகாரி ஒருவரை நேரில் சந்தித்ததாகவும் சட்டத்தரணிகள் குற்றம் சாட்டினர். இதற்கு அதானி குழுமம் உடனடி பதில் எதனையும் வழங்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த குற்றவியல் வழக்கு இந்தியாவின் பிரபல செல்வந்தர்களில் ஒருவரான 62 வயதான கௌதம் அதானிக்கு பாரிய பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது.
Last week, Adani in a social media post that he planned to invest.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திப்போம் மணித்தியால செய்திகளில். வணக்கம்.